வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் saattai duraimurugan அவர்கள் நம்ம நண்பர் ஒருத்தரை பயங்கரமா அட்டாக் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்காரு. அரசியல் ரீதியாக அவர் மீது விமர்சனம் வைத்திருந்தால் நம்ம வந்து அதற்கான பதிலாம் கொடுக்க போறது இல்லை. தனிப்பட்ட ரீதியில பல்வேறு விஷயங்களை தெரிவிச்சிருக்காரு. அதற்கான ஒரு ரிப்ளை வீடியோ தான் இது. அந்த நபர் யாரு, இந்த விவகாரத்தினுடைய பின்னணி என்ன, இந்த விஷயத்த நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். saattai duraimurugan அட்டாக் பண்ணியிருக்கக்கூடிய நபர் நம்ம பேரலையில ஒர்க் பண்ணக்கூடிய indrakumar Theradi அவர்களை தான் பயங்கரமா அட்டாக் பண்ணியிருக்காரு. ரொம்ப பர்சனலா அவர் மீது பல பல கேள்விகள் எல்லாத்தையும் வச்சிருக்காரு. முதல்ல இதனுடைய பின்னணி என்ன, எதனால saattai duraimurugan indrakumar Theradi attack பண்ணி ஒரு வீடியோ போஸ்ட் பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல ஒரு டிபேட் நடந்துச்சு சன் டிவில. குணசேகரன் சார் தான் அந்த டிபேட்டை வந்து ஹோஸ்ட் பண்ணியிருப்பாரு. அதுல இந்திரா வந்து கலந்துட்டு இருந்தாரு. அதுல நாம் தமிழர் கட்சியில இருந்து ஸ்ரீதர் அப்படிங்கிற ஒரு நிர்வாகி அவர் கலந்து கொண்டுட்டு இருந்தாரு. அந்த இடத்துல இந்திரா ஒரு கேள்வி வந்து முன் வச்சார். தமிழ் தேசியம்னா என்ன, அந்த கருத்தியல் என்ன, என்ன சொல்லுது, நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அந்த இடத்துல வந்து அவர் தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும், அதுதான் தமிழ் தேசியம் அப்படின்ற கருத்தை வந்து ஸ்ரீதர் தெரிவிச்சாரு. அப்போ உடனடியாக அங்க நெறியாளுகை செய்து கொண்டிருந்த குணசேகரன் சார் வந்து தமிழ்நாட்டை தான் தமிழர் ஆண்டுட்டாங்களே, அப்போ கட்சியை கலைச்சிட்டு போக வேண்டியதானே அப்படின்ற கேள்வி முன் வச்சோன்னா அவர் ரொம்ப பதட்டம் அடைஞ்சிட்டாரு. seeman ஐ வந்து முதலமைச்சர் ஆக்குறதா தமிழ் தேசியமா, ஏன்னா தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படின்ற அளவுகளை வைத்தா தமிழ்நாட்டை தமிழர்லாம் ஆண்டுட்டாங்க, ஆண்டு கொண்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எதனால கட்சி நடத்திட்டு இருக்காங்க, கலைச்சிட்டு போக வேண்டியதானன்ற கேள்வி ஆப்வியஸா எல்லாருக்குமே எழும். அதற்கான பதில் வந்து அந்த இடத்துல அவரால் சொல்ல முடியல, திணறிட்டாரு. இது வந்து சமூக வலைதளங்கள்லாம் வைரல் ஆகுது. ஸோ இதற்கு வந்து நம்ம ரிப்ளை வீடியோ போடணும் அப்படின்ற அடிப்படையில தான் saattai duraimurugan indrakumarஐ நோக்கி ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த மொத்த டிபேட்டையும் கவுண்டர் பண்ற வகையில அவருடைய அந்த வீடியோ ஆனது இருந்தது. பட் நம்ம எந்த இடத்துல வேறுபடுறோம் அப்படின்னா, அவர் வந்து அரசியல் ரீதியாக முரண்படலாம், கேள்விகளை முன்வைக்கலாம், நீங்க ஒரு சார்பா நடத்துறீங்கன்னு சொல்லலாம், இந்த மாதிரி பல விஷயங்களை முன்வைக்கலாம். இந்திராவை நோக்கி ஒரு முக்கியமான கேள்வி முன் வச்சிருப்பார். முதல்ல பத்திரிகையாளரை நீங்க indrakumar Theradi உட்கார வச்சிருக்கீங்க, அவர் என்ன பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒருமையில பேசுறாரு. நம்ம அவர் மாதிரிலாம் பேச மாட்டோம், தரம் தாழ்ந்து. அவர் வந்து ஒருமையில அவன் இவன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இந்திரா வந்து எந்த எந்த பத்திரிகையில நீ வேலை செஞ்ச, நீ யாரு, நீ ஏன் வந்து அங்க உட்கார்ந்துருக்க, நீ ஏன் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்க, நீ என்ன சேனல்ல உட்காந்துட்டு தமிழ் தேசியனா என்னன்னு கேள்வி கேட்கிற, நீ எல்லாம் என்ன பத்திரிகையாளர் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன் வச்சிருக்காரு. ஸோ ஒரு கேள்வி, ஒரு நியாயமான கேள்வியை இந்திரா கேட்கிறாரு. தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதற்கான பதிலை வந்து யார் தெரிவிக்கணும் அப்படின்னா, இப்ப இவர் சொல்ற மாதிரி இந்திரா வந்து ஒரு நோபடியாகவே இருக்கட்டும், அவர் வந்து பத்திரிகையாளர் கிடையாது, ஒரு சாதாரண மனிதரா இருக்கட்டும், அவர் வந்து தமிழ் தேசியம்னா என்னன்னு கேட்கிறாரு. அதற்கான பதிலை யாரால சொல்ல முடியல அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில ஒரு முக்கியமான நிர்வாகி ஸ்ரீதர், அவர் வந்து பிரசல்லாம் மீட் பண்ணக்கூடிய ஒரு ஆளா இருக்காரு, அவராலேயே சொல்ல முடியல. அவ்வளவு முரண் இருக்கு, அவ்வளவு கருத்தியல் பிழை வந்து அவங்க கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்திரா வந்து பத்திரிகையாளரா அப்படின்ற கேள்வி முன்வைக்கிறாரு. ஸோ இந்த பத்திரிகையாளரா இல்லையான்ற டிபேட்டுக்கு நம்ம பின்னாடி வருவோம். முதல்ல இந்திராவினுடைய ரோல் என்ன அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இப்போ யூடியூப் ஸ்பேஸ்ல இருந்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துக்கு போறது அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இங்க வந்து அவ்வளவு பேர் யூடியூப்ல இயங்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைச்சு அந்த ஸ்பேஸை தக்க வச்சுக்கிறது அப்படின்றதுமே ஒரு திறமை தான். அது வந்து எல்லாராலையும்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாது. எல்லாரும் வருவாங்க, வந்து பேசுவாங்க, உங்களான வாய்ப்பு அப்படின்றது கொடுக்கப்படும். பட் தொடர்ச்சியாக எல்லா சேனல்ஸ்லையும் கூப்பிடுறது அப்படின்றதெல்லாம் அவர்கிட்ட ஒரு மேட்டர் இருக்கு. அவர் பேசக்கூடிய கருத்துக்கள்ல உறுதியா இருக்காரு, அவர் பேசக்கூடிய கருத்துக்கள்ல ஒரு நியாயம் இருக்கு. அப்படி இருக்கிறதுனாலதான் தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் வந்து அவர் கூப்பிட்டு இருக்காங்க, எல்லா சேனல்ஸ்க்கும் அவர் போயிட்டு இருக்காரு. இப்ப அவரால் வந்து யூஸ் இல்லை அப்படின்னா எந்த சேனலும் கூப்பிடாது. அது சன் டிவியாவே இருந்தாலும் எந்த சேனலா இருந்தாலும், இல்ல இந்திராவோட சொந்தக்காரங்க ஒருத்தர் நிறுவனம் நடத்தி அவர் வந்து டிபேட்ஸ் நடத்தினா கூட இந்திரா ஒழுங்கா பேசணும்னா அவர் கூப்பிட போறது கிடையாது. அப்போ இந்திரா கிட்ட ஒரு குவாலிட்டி இருக்கு, ஒரு திறமை இருக்கு, அவரால் வந்து கோர்வையா பேச முடியுது, அவர் நினைக்கக்கூடிய கருத்துக்களை வந்து மக்களிடத்துல எளிமையா சொல்ல முடியுது. ஸோ அந்த வேலையை தொடர்ச்சியாக இந்திரா செஞ்சுட்டு இருக்காரு. குறிப்பா திராவிட கருத்தியல்னா என்ன, திராவிடம் என்ன செஞ்சிருக்கு, தமிழ்நாட்டுல திராவிடத்தால் விளைந்த பயன்கள் என்ன அப்படின்றதெல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காரு. குறிப்பாக இந்திய தேசியம் என்ன செஞ்சுட்டு இருக்கு, பாஜக அரசனுடைய மோசடிகள் என்ன அப்படின்றதை தொடர்ச்சியாக பொதுவெளிகள்ல அம்பலப்படுத்திட்டு இருக்கக்கூடிய வேலையை இந்திரா வந்து செஞ்சுட்டே வராது. இன்ஃபேக்ட் அவர் வந்து இன்னைக்கு அந்த திராவிடியன் ஐடியாலஜி பேக்டிராப்ல இருந்தா அவர் வராரு. அவர் எல்லா இடங்களையும் திராவிடம் குறித்தான பயிலரங்குகள்லாம் போய் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. அந்த நிலையை வந்து அவர் அடைஞ்சிருக்காரு. ஒரு யங்ஸ்டர் தான் அவர், இத்தனைக்கும் ரொம்ப சின்ன பையன் தான் அவர். இந்த டைம்லயே இவ்வளவு நேர்த்தியாக பேசக்கூடிய திறமை அவருக்கு இருக்கு. அண்ட் நம்ம நினைக்கிறது எல்லாத்தையும் ஒழுங்கா கோர்வையால எல்லாராலையும் பேசிட முடியாது. அது வந்து ஒரு ஆற்றல் தான். அந்த ஆற்றல் வந்து இந்திராக்கு இருக்கிறதுனால தான் எல்லா சேனல்ஸ்லையும் அவர் கூப்பிடுறாங்க. அவர்கிட்ட ஒரு திறமை இருக்கு, அந்த திறமையை நிறுவனங்கள் பயன்படுத்திக்கிறாங்க. அது கிவ் அண்ட் டேக்காக இந்திரா அதை யூஸ் பண்ணிக்கிறாரு, இவரை அந்த சேனல்ஸ் பயன்படுத்திக்குது. அண்ட் அவருக்கு வந்து பிளாட்ஃபார்ம் கொடுக்குறாங்க அப்படின்ற அந்த வைத்தறிச்செல்லாம் கொட்டுறாரு. இவர் வந்து திரும்ப திரும்ப வந்து நிறுவனங்களை காட்டி அப்படியே இவரை வந்து பெரிய ஆளாக்குறாங்களாம். அப்படிலாம் பார்த்தா நாம் தமிழர் கட்சி தான் ஆக்கியிருக்காங்க. இப்ப இடும்பாவனம் கார்த்திக் அப்படின்றவர் யாரு, அவர் எந்த ஊர்ல இருந்து வராரு, அவர் ஏன் திரும்ப திரும்ப வந்து நிறுவனங்கள்ல காட்டணும்? அவர் ஒரு சாமானியர், நல்லா பேசுறாரு, நாம் தமிழர் கட்சியில இருக்காரு, கொஞ்சம் கருத்தியல் ரீதியாக பேசுறாரு, அவருக்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கு, அவர் தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கருத்தியலை நம்பி இருக்காரு, சீமானுடைய தம்பியாக இருக்காரு, அவர் பேசாருன்ற ஸ்பேஸ் வந்து எல்லாரும் கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவர் தான் அவங்களை வளர்த்துருக்காங்க. இடும்பாவனம் கார்த்தியை வந்து சன் டிவி தான் வளர்த்துருக்குது. ஏன்னா சன் டிவிலாம் அவர் போய் பேசியிருக்காரு, எல்லா சேனலையும் போய் பேசியிருக்காரு. இப்ப எல்லா சேனலையும் இடும்பாவனம் கார்த்தியை வந்து சேனல்ஸ் தான் வளர்க்குறாங்கன்னு சொல்றது எவ்வளவு ஒரு கேனத்தனமான ஒரு சிந்தனை. அண்ட் அது மட்டும் இல்லாம காளியம்மாளை எல்லா சேனல்ஸ்லையும் பேசுனாங்க. காளியம்மாள் அண்ணன் seeman பேசாத சேனலே கிடையாது. அப்ப எல்லாரும் எல்லா இடங்களையும் பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா இவர்களுக்கு எதிரான கருத்து வரும்பொழுது அதை வந்து இவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அண்ட் ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா indrakumar யார், நீ என்ன பத்திரிகையாளரான்னு கேட்கும்பொழுது அவர் வந்து ஒரு திறமையான ஒரு சிறப்பான வேலையை செஞ்சிருக்காரு. குறிப்பாக இந்த தேர்தல் காலகட்டத்துல எல்லா சேனலையும் போய் பேசினாரு. அண்ட் முக்கியமாக பாஜக செய்திருக்கக்கூடிய பாதகங்கள் என்ன, ஜிஎஸ்டில அவங்க என்னென்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி வருவாய் என்ன ஆனது, வெள்ளத்துல நிவாரணத்தை ஒழுங்கா கொடுத்தாங்களான்னு தொடர்ச்சியாக ஒன்றிய பாஜக அரசை எதிர்த்து மிக கடுமையான கேள்விகளை முன்வைத்தவர்கள்ல முக்கியமான நபர் வந்து இந்திரா அவர்கள். இன்ஃபேக்ட் எல்லா சமூக வலைதளங்களையும் அவர் தொடர்பான பல்வேறு நபர்கள் வந்து ரேண்டமான மனிதர்கள் வந்து இந்திரா தொடர்பாக பல கருத்துக்களை எல்லாம் ஷேர் பண்றாங்க. பாஜக அரசை தூங்க விடாமல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருடைய பேரை போட்டெல்லாம் டேக் பண்ணி நிறைய போஸ்ட்லாம் போட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் சாட்டை துரைமுருகனுக்கு வைத்தறிச்சலா இருக்கும். எப்படி இருந்தாலும் நம்மளுடைய தாய் கம்பெனியை போய் இந்திரா டிஸ்டர்ப் பண்றாரு, என்னதான் இருந்தாலும் அவருக்கு மேல நம்ம வந்து கண் வச்சிருக்கோம், நம்ம வந்து ஒரு சரியான தருணத்துல அட்டாக் பண்ணணுன்ற வகையில இதை பண்றாங்களோ அப்படின்ற சந்தேகம் நமக்கு எழுது. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம பேசுறது இப்போ இந்திரா வந்து நம்ம எனக்கு ஆப்வியஸா அவர் வந்து ஒரு ஃப்ரெண்டு தான், நானும் அவரை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அண்ட் நம்ம சேனல்ல அவங்க பேசுறதும் நம்ம போய் அவங்க சேனல்ல பேசலாம் ரொம்ப சாதாரணமா நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது எனக்கு ஒரு பயாஸ் இருக்கலான்ற கேள்வி வந்து எல்லாருக்குமே எழலாம், பார்க்கக்கூடிய நபர்கள் எழலாம், இல்லை என்ன வந்து கீழே திட்டக்கூடிய நாம் தமிழர் தம்பிகள் கூட தோணலாம். ஜேம்ஸ் வசந்தன் அப்படிங்கிற ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காரு. தமிழ் சமூகத்துல ஒரு முக்கியமான ஆளுமை. குறிப்பாக தமிழ்ல பேசுறது, தமிழ் உச்சரிப்பு, இது எல்லாத்துலயுமே ஜேம்ஸ் வசந்தனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்வம் இருக்கு. அவர் நடத்தின ஒரு நிகழ்ச்சியில போய் நாம் தமிழர் கட்சியெல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியோட நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர் தான் ஜேம்ஸ் வசந்தன். ஜேம்ஸ் வசந்தன் indrakumar குறித்து என்னெல்லாம் எழுதியிருக்காரு, பேசியிருக்காருன்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. குறிப்பாக ரொம்ப இம்ப்ரெசிவா இந்த இளைஞர் இருக்காரு, இந்த இளைஞர் பேசக்கூடிய கருத்துக்கெல்லாம் அப்படியே என்ன மெய்சிலிருக்க வைக்குதுன்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் வசந்தன் இந்திரா குறித்து பல்வேறு முகநூல் பதிவுகள் எல்லாம் போட்டிருக்காரு. ஸோ இதற்கு மேல அவர் யார் அப்படின்றதை ஜேம்ஸ் வசந்தன்ட்ட saattai duraimurugan கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற அளவை நம்ம விடுவோம். அண்ட் இந்த இடத்துல இன்னொரு ஒரு கேள்வி முன்வைக்கிறார். நீ பத்திரிகையாளரா, நீ என்ன எழுதியிருக்க, நீ என்ன பண்ணிருக்க, உனக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்கு? ஏகலைவன் வந்து பத்திரிகையாளர் நாம் தமிழர் கட்சியில இப்ப காளியம்மாளுக்காக போய் ஒரு கிளம்பி போய் வீடியோ பண்ணி ஹெல்மெட்லாம் மாட்டி கிரிஞ்சு பண்ணிருக்காருல, அவர் வந்து மிகப்பெரிய பத்திரிகையாளரா, மத்தவங்களாம் பத்திரிகையாளர் கிடையாது. அதாவது இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறவங்க, தமிழ் தேசியம்னா என்னன்னு கேட்கறவங்க பத்திரிகையாளர் கிடையாது. அப்ப மாதேஷ் வந்து பத்திரிகையாளரா? உங்க கட்சியில இருக்கிற எல்லாரும் போய் மாதேஷ்ட பேட்டி கொடுக்குறீங்க, seeman கொடுக்குறாரு, இடும்பாவனம் கார்த்தி கொடுக்குறாரு, நீங்க கொடுக்குறீங்க, காளியம்மாள் கொடுத்துருக்காங்க, பாஜக காரங்களும் கொடுக்குறாங்க. இப்போ உங்க அளவுகோல் படி மாதேஷ் வந்து பத்திரிகையாளர். அவர் என்ன பண்ணாரு? அவர் எந்த பத்திரிகையில வேலை செஞ்சாரு, எவ்வளவு கட்டுரைகள் எழுதியிருக்காரு, என்ன தமிழ்நாட்டுக்காக கிழிச்சிட்டாரு? அப்ப அவரை வந்து உங்களால பத்திரிகையாளராக அங்கீகரிக்க முடியுது, உங்களால வந்து ஏற்றுக்கொள்ள முடியுது. அவர் தான் நடுநிலையான பத்திரிகையாளர். இன்ஃபேக்ட் அந்த பீர் மேட்டர்ல மாட்டி அவர் வந்து புறக்கணிக்கப்பட்டிருந்த சமயம், அவங்க சேனல்ல இருந்தே அவர் வந்து ஒதுங்கி இருந்த சமயத்துல முதல் முதல்ல அவருக்கு வாய்ப்பு கொடுத்ததே அண்ணன் தான். அந்த அளவுக்கு பத்திரிகை துறையில தம்பி வளரணும் அப்படின்றதுல அவ்வளவு நம்பிக்கை. அப்ப இவங்கெல்லாம் யாரு? இப்ப பத்திரிகையாளருக்கான வரையறை அப்படின்றது என்ன? இன்னைக்கு வந்து யூடியூப்ல வேலை பாக்குறவங்க பத்திரிகையாளர் கிடையாது அப்படின்ற ரேஞ்சில் நம்ம வச்சுப்போம். செய்திகள்ல வந்து டெய்லி நியூஸ் பிரசன்ட் பண்றாங்க நியூஸ் ஆங்கர்ஸ், அவங்க பத்திரிகையாளரா இல்ல செய்தி வாசிப்பாளரா? ஏன்னா களத்துல போய் நியூஸ் எடுக்கிறவங்க ஒருத்தர், அவங்க வந்து சேனல்ல கொடுக்குறாங்க, அதை பிரசன்ட் பண்றவங்க ஒருத்தரா இருக்காங்க. அந்த பிரசன்ட் பண்ணக்கூடிய நபர் வந்து பத்திரிகையாளரா இல்ல நியூஸ் பிரசன்டரா? அவங்க வந்து யாரு? டிவி ஆங்கர் அப்படி வச்சுக்கலாமா? செய்தி வாசிப்பாளர் ஆனா பத்திரிகையாளர் கிடையாது அப்படி வச்சுக்கலாமா? அல்லது ஒரு செய்தியை வந்து உடனே அந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடந்துன்னு போய் நிக்கிறாங்க, அந்த பிரச்சனையை அங்க இருந்து ஆபீஸ்க்கு சொல்றாங்க, அவங்க பத்திரிகையாளரா? இல்ல களத்துக்கு போறாங்க, களத்துக்கு போய் மூணு நாள் நாலு நாள் உட்காந்து அந்த ஸ்டோரியை எழுதுறாங்க, எழுதி இதை வந்து இந்த நம்ம டெய்லி பாக்குற இந்த பிளாஷ் நியூஸ்லயோ அதெல்லாம் வராது. இதெல்லாம் டீட்டெயில்டா ஒரு ஒரு வெப்சைட்ல, இப்ப நியூஸ் லாண்ட்ரி மாதிரியான வெப்சைட்ஸ் இருக்கு, ஒயர் மாதிரியான வெப்சைட்ஸ் இருக்கு, குவிண்ட் மாதிரியான வெப்சைட்ஸ் இருக்கு. இதெல்லாம் டீட்டெயில்டா ஒரு இஷ்யூ நடந்தது அப்படின்னா இந்த பத்திரிகையாளர் அந்த கிராமத்திற்கு போவாரு, அங்க போய் உட்காந்து என்னென்ன இஷ்யூ நடந்தது, ஒரு ஒரு பசுவை கொலை பண்ணிட்டாங்கன்னு யாரையோ பிடிச்சி கொலை பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இஸ்லாமியரை கொலை பண்ணிட்டாங்க, அந்த சம்பவம் தான் அடிக்கடி நடந்துட்டு இருக்குல்ல. இப்ப இது தொடர்பா டீட்டெயில்டா அந்த கிராமத்துக்கே போய் எழுதக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. இந்த நியூஸ்லாம் நமக்கு உடனே பிளாஷ் ஆகி முடிஞ்சு போயிடும். இப்ப அந்த நியூஸை பிளாஷ் பண்றவங்க பத்திரிகையாளரா, இல்ல அந்த கிராமத்திற்கு போய் மூணு நாள் நாலு நாள் உட்காந்து எழுதிட்டு முழு தகவலையும் மக்கள்கிட்ட கொடுக்குறவங்க பத்திரிகையாளரா, இல்ல அந்த இந்த முழு தகவலையும் பார்த்து படித்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் பத்திரிகையாளரா? இதற்கான வரையறை என்ன அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய டிபேட். இன்னைக்கு வந்து ஸ்கிரீன் சின்னதாச்சு, அந்த சின்ன ஸ்கிரீன்ல வந்து நியூஸை கொடுக்கக்கூடிய நபர்கள் அல்லது ஒரு கருத்துருவாக்கத்தை செய்யக்கூடிய நபர்கள் வந்து பத்திரிகையாளர் இல்லை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்க வளரல அப்படின்றது தான் அர்த்தம். உங்களுடைய தாட் ப்ராசஸ் அவ்வளவு குறுகிய மனப்பான்மையோட இருக்கு. நீ எப்படி என்னை எதிர்த்து கேள்வி கேட்கலாம் அப்படின்றதனுடைய இன்னொரு வேர்ஷன் தான் இன்னைக்கு saattai duraimurugan முன்வைக்கிற இந்த பத்திரிகையாளரா அப்படின்ற கேள்வி. இவங்களுக்கு ஆதரவான கேள்வி கேட்டா, இவங்களுக்கு சப்போர்ட்டிவா என்னென்ன ஆர்கியூமெண்ட் வச்சாலும் அவங்க வந்து பத்திரிகையாளருக்கு நான் தான் இருக்கேன், யூடியூப் பத்திரிகையாளர் தான் சேர்க்கறதுக்கு அண்ணன் ரெடி ஆயிட்டு இருக்கேன்னு வந்து அண்ணன் பேசுவாரு. இன்னைக்கு அவரை வந்து நீ மெயின் ஸ்ட்ரீம்ல உட்கார வச்சோம்னா நீ என்ன பத்திரிகையாளரான்னு கேட்கறது எல்லாம் நீ எப்படி என்ன கேள்வி கேட்கலான்ற ஒரு ஆண்ட புத்தி தானே தவிர வேற எதுவுமே கிடையாது. சுஹாசினி ஒரு வாட்டி பேசியிருந்தாங்க, எல்லாரும் சினிமா பத்தி பேசுறாங்க, எல்லாரும் எழுதுறாங்க, அதெல்லாம் அப்பெல்லாம் விடாதீங்க, நீங்களே வச்சுக்கோங்க, அப்பதான் நாங்க வந்து மனிதத்துவத்தோட உருட்டெல்லாம் நாங்க நல்லா உருட்டிட்டு இருக்க முடியும்னு சுஹாசினி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து டெமோக்ரட்டைஸ் ஆயிருக்கு. யார் வேணா கேள்வி கேட்கலாம், யார் வேணா ஒரு கட்சி குறித்தோ ஒரு தலைவர் குறித்தோ ஒரு கருத்தியல் குறித்தோ அவர்கள் அவர்களுடைய நியாயமான சந்தேகங்களை ஜனநாயகமாக இங்க எழுப்பலான்ற ஒரு ஸ்பேஸ் வந்து யூடியூப் உருவாக்கி இருக்கு. அந்த ஸ்பேஸ் தான் எங்களுக்கு வந்து பொறுக்கல. அதனாலதான் பத்திரிகையாளரா அப்படின்ற கேள்வி முன்வைக்கிறாங்க. இன்ஃபேக்ட் இந்திரா வந்து உயிர்மை போன்ற பத்திரிகைகள் எல்லாம் வேலை பார்த்திருந்தாரு. ஸோ அங்க ஒரு ஆர்டிகல்ஸ் எழுதியிருப்பதற்கான வாய்ப்புன்றது நிறைய இருக்கு. அப்படி இல்லைனாலுமே கூட அந்த கேள்வியை முன்வைப்பது அப்படின்றது ரொம்பவே அபத்தமானது. அப்படி வந்து உங்களுக்கு பிடிக்காத ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க அப்படின்னா உடனே இந்த பத்திரிகையாளர் தான் கேட்கறது எல்லாமே நம்மளால நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இன்னைக்கு ஊடக நிறுவனம்லாம் எங்கேயோ வந்துட்டாங்க. இன்னைக்கு மிக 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 பெரிய ஜேர்னலிஸ்ட் சொன்ன ஜேர்னலிஸ்ட் எல்லாம் யூடியூப்ல தான் இருக்காங்க. ரவீஷ்குமார் வந்து யூடியூப்ல தான் இருக்காரு, பர்கா தத் வந்து யூடியூப்ல தான் இருக்காங்க, ஃபயர் டிசர்வ்ஸ் அவங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் எல்லா ஊடக நிறுவனங்களையும் இன்னைக்கு மோஜோன்னு சொல்லக்கூடிய மொபைல் ஜேர்னலிஸ்ட் வந்துட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து எந்த லிஸ்ட்ல வந்து சேர்த்துப்பாருன்னு தெரியல. மொபைலை வச்சுட்டு இன்னைக்கு வந்து கேள்வி கேட்கிற பத்திரிகையாளர்கள் பெருநிறுவனங்கள்ல இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் பத்திரிகையாளரா அப்படிலாம் நம்ம வந்து பேசணும்னா பேசிட்டே போகலாம். ஆக மொத்தத்துல இவங்களுக்கு வந்து மாற்று கருத்தை முன்வைக்க கூடாது, எதிர ஒரு கேள்வியை கேட்கக்கூடாது. தமிழ் தேசியம்னா என்னன்ற கேள்விக்கு கடைசி வரைக்கும் பதிலே வரல. இவரும் அதை சொல்லல. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் அப்படின்னா அந்த கோரிக்கையெல்லாம் எப்பயோ நடந்து முடிஞ்சிருச்சு, எப்பயோ தமிழ்நாட்டை தமிழர் ஆண்டுட்டாங்க, ஆண்டு கொண்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் டன் அண்ட் டஸ்டட், முடிஞ்சு போச்சு எப்பயோ. உங்களுக்கு என்ன சீமான முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னா நாங்க seeman தேசியம் பேச போறோம், எங்களுக்கு seeman தேசியம் வேணும்னு சொல்லி நீங்க தனியா போய் எங்கேயாவது கொடி பிடிச்சிட்டு இருக்கேன். இப்ப எதிரில் கேள்வி கேட்கக்கூடிய நபர்களை தரக்குறைவாக அல்லது நீ என்ன கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு பேசுனீங்க அப்படின்னா அதற்காக அதற்கு பதிலாக ஆயிரம் கேள்விகள் மீண்டும் வரும். அதற்கான பதிலை நீங்க தான் தெரிவிக்கணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமாக இறுதியாக இந்திரா அப்படின்ற ஒரு தனிநபர் அவர் கேட்ட கருத்துக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியாலே இன்ன வரைக்கும் பதில் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு தான் அந்த கட்சியினுடைய லட்சணம் அப்படின்றது இருக்கு. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.